வவுனியா பாடசாலை மாணவர்களுக்கு இலங்கையிலிருந்து பாலா அவர்கள் வழங்கி வைத்த பத்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பில் இந்த உணவு வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து எம்மோது இணைந்து பயணிக்கின்ற அன்புறவு அண்ணன் பாலா அவர்கள் வழங்கி வைத்த பத்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பில் இரண்டாவது உணவு இன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த மாணவர்களுக்கு இலங்கையில் இருந்தவாறே உணவுகளை அளித்து அந்த மாணவர்கள் பசியை போக்காட்டி அவர் கற்றலில் ஊக்கத்தை ஏற்படுத்திய அண்ணன் பாலா அவர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி அண்ணா. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்ன போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த.